வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to THIRAI TALKIES. Latest மற்றும் சூடான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. ஜனநாயகன் தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் வரவிருக்கும் பிரம்மாண்டமான படம் இதுவே. அவர் சினிமா துறையிலிருந்து விடைபெறும் படமாக இருப்பதால் படத்தின் எதிர்பார்ப்பு விண்ணை தொட்டு நிற்கிறது. ஏற்கனவே படத்தோட முதல் சிங்கிள் தளபதி கச்சேரி வெளியாகி யூடியூபை அதிர வச்சது. அந்த ஃபீவர் அடங்குறதுக்குள்ள டிசம்பர் முதல் வாரத்துல அடுத்த சிங்கிளும் வரப்போகுதுன்னு தகவல். படத்தோட பிசினஸ் நிலவரமும் அமோகமா இருக்கு. இந்த நேரத்துல தான் ஜனநாயகன் படத்தோட கிளைமாக்ஸ் சீன் பத்தி தளபதி விஜய் டைரக்டர் ஹெச் வினோத் கிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காராம். படப்பிடிப்பு எல்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளும் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ படக்குழு என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, கிளைமாக்ஸ் சீன் முடிஞ்சதும் என் கார்டு போடுறதுக்கு முன்னாடி விஜயோட சினிமா பயணத்தை பத்தின ஒரு எமோஷனல் எடிட் வீடியோவை படத்துல சேர்க்கலாமான்னு யோசிச்சிருக்காங்க. இது தளபதியின் லாஸ்ட் மூவின்னு நினைச்சு ஃபேன்ஸுக்காக ஒரு எமோஷனல் ட்ரிபியூட் கொடுக்கணும்னு டைரக்டர் ஹெச் வினோத் நினைச்சிருக்காரு. இந்த ஐடியாவை விஜயிடம் சொல்லவும் செய்திருக்கிறார். ஆனா நம்ம தளபதி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? This isn't needed now அப்படின்னு ஒரே வார்த்தையில மறுத்துட்டாராம். என் ஃபேன்ஸ் படம் பார்த்து முடிச்சிட்டு சந்தோஷமா ஒரு புத்துணர்ச்சியோட வீட்டுக்கு போகணும். இந்த மாதிரி ஒரு எமோஷனல் எடிட் போட்டா அவங்க இன்னும் சோகமாயிடுவாங்க. ஏற்கனவே நான் சினிமாவை விட்டு விலகுறதால அவங்க மனசு கஷ்டத்துல இருக்கு. அதனால கிளைமேக்ஸ் முடிஞ்சதும் ஃபேன்ஸ் சந்தோஷமா போறதுக்கு என்ன வழி இருக்குன்னு யோசிங்க அப்படின்னு ஹெச் வினோத்துக்கு சில இன்புட்ஸையும் கொடுத்திருக்காராம் நம்ம தளபதி விஜய். ஃபேன்ஸை மகிழ்விக்க மட்டுமே அவர் ஆசைப்படுறாருங்கிறது இந்த முடிவிலிருந்து நல்லா தெரியுது. ஆனா இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்ல. ஒரு ரூமரா இல்ல உண்மையான்னு படம் ரிலீஸ் ஆனா மட்டும்தான் தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, தளபதியின் லாஸ்ட் ஃபில்ம் என்பதால் நிச்சயம் படக்குழு ஏதோ ஒரு சர்ப்ரைஸை கிளைமேக்ஸ்ல வச்சிருப்பாங்கன்னு தான் ஃபேன்ஸ் பலரும் எதிர்பார்க்கிறாங்க.
இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்தோட டிஜிட்டல் மற்றும் சேட்டலைட் உரிமைகள் மிக பெரிய அமௌண்ட்டுக்கு விற்பனை ஆகியிருக்கிறதாம். இப்போதே படத்துக்கான ஹைப்பும் பிசினஸும் உச்சத்துல இருக்கு. இது வெறும் பொலிட்டிக்கல் ஃபில்ம் மட்டும் இல்ல, பக்காவான கமர்ஷியல் அம்சங்களும் நிறைந்திருக்கும்னு சொல்லப்படுது. படம் ஃபேன்ஸ் கிட்ட போய் சேர்ந்தா ஜனநாயகன் பாக்ஸ் ஆபீஸ்ல ரெக்கார்ட் சாதனை படைப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம THIRAI TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.